ஆ
தோலை உரிச்சு தொங்க விட்டாங்களா?
கொஞ்சம் பொறுங்க, சொல்லுங்க.
புராணம் பேசுனா புராணம் மட்டும் கேளுங்கப்பா.
புறா ஆமா, அதுல இப்போதைக்கு சொல்லுங்க.
ரொம்ப அருமையான விஷயம்.
ஆ
பதினெட்டு நாள் போரில் எங்க இரண்டு நாட்கள் தள்ளி வைக்கப்படும் நீங்க சொன்னீங்க.
ஆ
பதினாறு நாள் போர்களையும் தனியாக ஒரே ஒரு தலை மட்டும் பார்த்தது மிகப்பெரிய வீரன் அல்லவா?
ஆமா.
இந்த வீரனுக்கு ஒரு ஆசை, நானும் போர்க்களத்தில் கலந்து கொள்வேன் என்று வந்தேன்.
ம்
மிகப்பெரிய வேகமான குதிரையில் வரக்கூடியவனை பார்க்கிறார் கண்ண பரமாத்மா.
ம்
பார்த்த உடனே நினைச்சேன், என்னடா முத போக்கே சரியில்லையே, வந்த வீரனோட வேகம் வேகமும் சரியில்லையே, வரக்கூடிய இந்த விதமும் சரியில்லையே பார்க்கிறான்.
யார் ஓக்கு அப்படி சொல்லுங்க. ஏன்னா மேடையில் பேசும்போது கை பதனம் வாய் பதனம் போக்கு சரியில்லைன்னா அப்புறம் வேற மாதிரி நினைச்சிருவாங்க இல்லையா?
ஏங்க வரக்கூடிய வீரனோட போக்கு அவன் பார்க்கிறார்.
ஆ
ஒரு வயோதிகன் போல கண்ணன் போய் கேட்கிறார், எங்கப்பா வர, யார் நீ அப்படின்னு கேட்கிறார்.
ஆ
நானா இந்த இடத்துல பீமன் இருக்கார் பாத்தீங்களா?
பீமன்.
பீமனுக்கு ஒரு மகன் கடோத்கஜன் இருக்கான்.
ம்
அவனுக்கு தமிழ்ல சட்டித்தலையன் அப்படின்னு பெயர். இந்த கடோத்கஜனுக்கு பானை போல அவனுடைய உருவம் பெருசா இருக்குமா.
ஏன்னா கடம் என்றால் கடம் என்றால் பானை. ஆ
கடோத்கஜனுக்கு ஒரு பிள்ளை இருந்தார். அந்த பிள்ளை தான் நான் பீமனின் பேரன், அவன் தான் பார்ப்பரியன் என்று சொல்லக்கூடியவன்.
பார்பரிகன்.
ஆமாம், என்னுடைய தாத்தா மகளோட நின்று நானும் போர் செய்ய வருகிறேன் அப்படின்னு வந்தேன். அப்பதான் கேட்டாரு, உனக்கு என்ன திறமை இருக்கு, இந்த போர்ல கலந்துக்கிற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கா, வீரம் இருக்கா, என்ன செயல்பாடை வச்சு நீ போர்ல வந்து கலந்துக்க போற அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் கண்ணனை பார்த்தவன் சொன்னானா, என்னிடம் இருக்கக்கூடிய மூன்று அம்புகள், இந்த மூன்று அம்புகள் மூலமாக எதிராளியின் படைபலத்தை குறைக்கும் அளவிற்கும் நான் நினைத்தால் இந்த மூன்று அம்புகள் மூலமா அனைத்து விதமான படை அக்ரோனி சேனைகளை அழிப்பதற்கும் எனக்கு திறமை உண்டு அப்படின்னாரு.
அது சரி.
அவதான் கேட்டாரு, இந்த மூணு அம்புகளை வச்சு மொத்தத்தை ஒரே நாள்ல முடிச்சுட்டானு மகாபாரத போறதுக்கு எல்லாத்தையும் இவனே முடிச்சுட்டு போயிடுவானே, இத்தனை நாள் நம்ம பாடுபட்டதெல்லாம் ஒன்றுமில்லாம போய்விடுமே.
ஆ முடிஞ்சு போச்சே. ஆ
ஐயா போறதே போறேன், எனக்கு ஏதாவது ஒரு கொடுத்துட்டு போ.
ம் என்ன கேட்டாலும் தர்றேன், கண்டிப்பா
என்ன வேணாலும் தெரியுமா, உன் தலை வேணும், வெட்டி வை.
வச்சிருவான், கொடுத்துருவான்.
என்னுடைய தலையவே கேட்டாயே நீ யார் அப்படின்னு கேட்டான். கேட்டனால்தான் விஸ்வரூபமாக கண்ணன் தன்னுடைய உருவத்தை காமிச்சார். கண்ணனே என்கிட்ட தலை கேட்ட போனதுக்கு இன்னி எதுக்கு இந்த தலை? இருந்தாலும் இந்த போர்க்களத்தில் நான் இங்கே செயல்பட விடாமல் தடுத்ததனால் இந்த போரை பார்க்கும் பாக்கியம் எனக்கு வேண்டும் என்று கேட்டவன் பார்ப்பர்கள். பதினெட்டு நாள் போரையும் வெட்டப்பட்ட தலை ஒரே தலை பார்த்தது. அவன் தான் கடோத்கஜனின் மகன் பார்ப்பரியன், பீமனின் பேரன். இந்த தலை தான் பதினெட்டு நாள் போரையும் பார்த்து கொண்டே இருந்ததா. கேட்டான் கண்ணன் போய் கடைசி பதினெட்டு நாள் போரை நீ பார்த்தையப்பா, இதுல யார் சரியான வீரன் அப்படின்னு கேட்டாராம்.
ஆ
இந்த தலை சொன்னதாம். யாரை சொல்ல முடியும்? அர்ஜுனனை சொல்ல முடியுமா?
ம்
இல்ல சொல்லிக் கொடுத்த குருவான துரோணாச்சாரியார் சொல்ல முடியுமா? இல்ல தர்மனை சொல்ல முடியுமா? கண்ணனை சொல்ல முடியுமா? எல்லா இடத்துலயும் கண்ணா உன் தலை மட்டும்தான் தெரிஞ்சு, நீ நடத்திய நாடகம் தானே அப்படின்னு அந்த பதினெட்டு நாள் போரையும் பார்த்த தலை பார்ப்பரியன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வீரன் கடோத்கஜனின் மகன் பீமனின் பேரன்.
ம் ஆ ஒன்று ஒன்று தெரியுமா? சரியான பதில் கை தட்டுங்க. இதுக்கு சரியான பதில் தான்.
ஏன்னா பார்வை பார்வையிலே கடைசி வரைக்கும் இருந்த தலை பார்ப்பரிகன் தலை, ஒத்துக்குருவோம். ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பத்தியில, துரோணராகப்பட்ட கற்றுக் கொடுத்தாரே வாத்தியார், அவரை சொல்ல முடியுமான்னு.
ஆமா. ம்.
துரோணருக்கு தகுதி கிடையாது, நான் சொல்றேன்.
ஏன் தகுதி இல்லை?
ஏன்னா துரோணர் என்பவன் வாத்தியார் தான், ஆனா கற்றுக் கொடுத்தாரா?
சரி,
நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
யாருக்கு?
கர்ணனாகப்பட்ட வந்து கேட்டேன், வாத்தியாரே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கற்றுக் கொடுக்குறீங்க, எனக்கும் வில்வித்தையை கற்றுக் கொடுங்க.
ஆ. உன் குலம் என்ன? உன் கோத்திரம் என்ன?
உன் கோத்திரம், உன் ஜாதி என்ன, உன் அப்பா அத்தா யாரு, உன் நாடு எந்த நாடு, நீ எந்த நாட்டுக்கு அரசன்?
உன்னுடைய தகுதி என்ன அப்படின்னு கேட்டார். அவருக்கு மட்டுமா கற்றுக் கொடுக்கவில்லை, ஏகலைவனுக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏகலவனா காட்டுக்குள்ள இருந்தேன், இவன் நாட்டுக்குள்ள நேரம் வந்தவன், ஏகலவன் மறைமுறையா வந்தவன்.
சாதாரண தேரோட்டியின் மகனும் இங்கே இருக்கக்கூடிய அரண்மனையில் வாழக்கூடிய புதல்வரும் சரியாக வருமா?
அப்ப கர்ணனாகப்பட்டவனுக்கு கொடுக்கல. துரோணருக்கு இப்ப கிருபாச்சாரிட்ட போறேன். கிருபாச்சாரியாரு யாரு? துரோணருக்கு மைத்துனன்.
உனக்கு மைத்துனன்.
ஏன்னா கிருபியாகப்பட்டவன் திருமணம் பண்ணி கொடுத்ததுனால.
ம்
அப்ப அவட்ட கேட்கிறேன், அதிகாலை நேரம் வில் பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப போய் கேட்கிறேன், அதிகாரி ஆசானே குருவே வணக்கம், எனக்கும் நீங்க வில் வித்தையை பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி. அந்த நேரம் பயிற்சிக்காக அர்ஜுனன் வர அதிகாலை பொழுது வந்த உடனே என்ன சொல்றேன், அர்ஜுனா வில்லடுறா, அதோ ஆகாயத்தை பாருங்க பறவை பறந்து போகுது பாரு அட்ரா அப்படின்னா. எதுவுமே யோசிக்கல, படகு நிறுத்தேன், வில்ல அம்பு தொடுத்தேன், அடிச்சான் பறவைய, பறவை கீழே விழுந்தது, உயிருக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கு. பட்டுன்னு வச்சேன். வாத்தியார் சொன்னாரு, வில்வித்தையில நான் என் சோதனையை நிறைவேற்றினேன் வீரன் அப்படின்னு அப்படி பெருமையோட அப்படியே இப்படி இப்படி இடுப்புல கையை வச்சுக்கிட்டு, உங்களே இல்லைங்க அங்க நின்றேன், பெரிய அப்படியே ஒரு வீர ஆணவத்தோடு நின்றேன்.
ம் சரி, மமதையோடு, தனக்கு நிகர் யாருமே இல்லை என்ற மமதையோடு.
அப்பதான் அடுத்து கர்ணன் கிருபாச்சாரி சொல்றாரு, கர்ணா நீ அடுறான்னாரு.
உனக்கு வில்வித்தையில கட்ட தரலாம் இருக்கட்டும், முதல்ல அடி.
இதோ அப்படின்னு பாத பாதத்தை தொட்டு வணங்கிட்டு வில்லம் எடுத்தேன், குறி பார்த்தேன், அப்படியே கை நடுங்கி கீழே வச்சுட்டேன்.
ஏன்
ஆஹ் அப்படித்தான் கேட்டேன். யாரு கிருபாச்சாரியா கேட்கிறாரு, ஏப்பா
ஏ மிகப்பெரிய அர்ஜுனனுக்கு நிகரான ஒருவன் கர்ணன் மட்டும்தானே.
ஏண்டா கர்ணா ஏண்டா அடிக்கல, என்னடா செய்ய கேட்கிறேன்? ஐயா நீங்க சொன்னது போல என் பயிற்சி மூலமாக நான் வில் அம்பை எடுத்து நான் அந்த பறவையை அடிச்சுட்டேன்னா நான் வில்வித்திரை கெட்டிக்காரன்னு உங்கள்கிட்ட நான் நிரூபிச்சிருவேன். ஆனா நான் மனிதாபிமானம் இல்லாதவனா போயிருவேன் அப்படின்னா. என்னடா கர்ணா சொல்ற அப்படின்னா, ஆமா அதிகாலை நேரத்துல ஒரு பறவை விடிபொழுதுல போகுதுன்னா என்ன அர்த்தம்? இரவு பூரா கூட்டிலே தன்னுடைய குஞ்சுகளோடு தங்கி இருந்து தன் குஞ்சுகளுக்கு இரை தேட போகிறது. அதனை அடிக்கலாமா? என் வீரத்தை காட்டுறதுக்காக நான் பறவை அடிச்சு கொண்டுட்டேன்னா அந்த பறவையுடைய குஞ்சுகள் பூரா அனாதை ஆயிரும், இந்த குஞ்சும் செத்து போயிரும், இந்த குஞ்சும் செத்து போயிரும்.
பசியோடு போகிறது.
என் வீரத்தை காட்டுவதற்கு இது வல்ல நேரம் அப்படின்னு மன்னித்து விடுங்கள் அப்படின்னு வில்லையும் அம்மையும் போட்டு மன்னிப்புக்கு நின்றான் பாரு. அப்பத்தான் தை மெய் சிலிர்த்து தன் மெய் சிலிர்த்து கர்ணனை தோள் தட்டி சொன்னா பாரு வாசகண்டே, கர்ணா நீ கற்றது இதுவரை வித்தை அல்ல வேதம், நீ கற்றது வேதம்டா அப்படின்னா. அப்பேற்பட்டவன் ஆனால் சபையில மட்டும் வசியப்படுத்தி விட்டான், ஆனா மனிதாபிமானத்தை காட்டிட்டான். ஏன்னா கொடைவெள்ள என்றது சாதாரணப்பட்ட கர்ணனுக்கு கிடைக்கிறதுக்கு ஆயிரம் சான்றுகள் உண்டு.
அதனால்தான் அர்ஜுனனே எடுத்த முயற்சியில் அவனை போல் கொடைத்தன்மை எவனும் கிடையாது என்று கர்ணனை பாதத்தை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு சாட்சியம் உண்டு.
அதனால
ஆமா, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, போர்க்களத்துல கண்ணனுக்கு மட்டும் ஒரு தனி பாதை வகுத்தார்கள்.
வாங்க.
ஏன்னா கண்ணனாகப்பட்டவன் ஆயுதம் ஏந்தாமல் தான் போர்க்களத்தில் நிற்க வேண்டும் என்று துரியோதனன் சத்தியம் வாங்கினான்.
அதான் உண்மை.
சத்தியம் வாங்கினார் தானே.
ஆயுதம் எந்த கொண்டு சத்தியம் பண்ணிட்டார்ல.
உன்னுடைய படைபலமெல்லாம் எனக்கு வேண்டும் என்று துரியோதனன் வாங்கி கொண்டான்.
சரி,
நீ மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு அர்ஜுனன் வாங்கி கொண்டான் கண்ணனை.
அது கேட்டது நான் வேண்டுமா படை வேண்டுமா?
படை வேண்டும் என்று கேட்டவன் துரியோதனன், நீ மட்டும் போதும் என்று கேட்டுக்கொண்டவன் அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
இதெல்லாம் சரிதான்.
ஆமா
ஆனா அந்த போர்க்களத்துக்கு முன்னாடியே கண்ண பரமாத்மா ஆயுதம் ஏந்தினார்.
சரி,
ஏன்
இந்த பாரு, தேவையெல்லாம் பேசுற நீ இப்ப. ஏமா போர்க்களத்திலே நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு கிருஷ்ணபெருமா சத்தியம் பண்ணி கொடுத்துறாரு. அப்புறம் எப்படி ஏந்தப்படுது?
அப்பேற்பட்ட போர்க்களத்தில் நீங்க சொன்னது போல ஜெயத்ரதனை அழிப்பதற்கோட சூரிய பகவானை மறைத்து தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் மறைத்து காட்டினார்.
இல்ல இல்ல, நீ இங்க பாரு, இருமா இருமா, பேசுறத பேசுறத உன் தெளிவா பேசு.
ஆனா நான் கேட்டது போர்க்களத்துக்கு முன்னால்.
உன் பேச்சு சுத்தம் இல்ல.
சரியா இருக்கு.
அவ்வளவுதான். யார் சொன்னது?
பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
நான் இருமா போர்க்களத்துல எப்படி
அதனை என் பேச்சுல குறை காண்பது? முதல்ல பதில் தெரியுமா தெரியாதான்னு சொல்லுங்க.
யாருக்கு?
முதல்ல நான் கேட்ட கேள்வி என்ன?
இங்க பாரு, ஒண்ணு ஒரு கேள்விக்கு நான் ஆயிரம் பதில் சொல்லி நான் காத்திருக்கேன்.
ஆயிரம் பதில் வேணாம், எனக்கு ஒரு பதில் கொடுங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன தெரிய வேண்டும்?
கேட்கிற கேள்வி நியாயமா கேள்வி முறையா கேள.
நியாயமா கேட்கிறேன்ல.
இங்க பாரு, நான் கடல்ல புலித்தடம் பார்த்தவன்.
ஆஹா, நான் நடுக்கடல்ல செந்தூசி பார்த்தவன்.
என்கிட்ட உன் சட்டம் சொல்றாங்க செல்லாது. ஏன்னா யாரு கொடுத்ததே நாங்க.
உங்க சட்டம் சொல்றாலும் இங்க வேணாம். பார்க்க வச்சதும் நாங்குதே.
எப்படி பார்க்க வச்ச நீ எப்படியாக?
எங்க காட்டுக்குள்ள இருக்கிற நாங்களானே பார்க்க வச்ச அப்பதானே கொடுத்தது நீங்க.
எல்லா காடும் ஒரு காடாயிருமா?
எல்லா வனமும் இந்த இடத்துல தூசி பறந்துருமா?
இல்ல இல்ல, எல்லா காடும் உன் காடாகுமா? உன் காடு நத்த தட்டி காடா?
எங்க எங்க காடு கிடையாது, இது காடு இல்ல, மலைப்பகுதி.
அப்படி சொல்லுமா?
மலை மலை சார்ந்த குறிஞ்சி நிலம்.
புரிஞ்சுனா என்ன?
மலை மலை சார்ந்த பகுதி, மலையும் மலை சார்ந்த பகுதி.
அப்ப மலை மலை சார்ந்த இடத்துக்கு பேரு குறிஞ்சி.
குறிஞ்சி, மருதம், முல்லை, பாலை, அதான் நெய்தல்.
வயல் வயல் சார்ந்த இடம், காடும் காடு சார்ந்த இடம், மணல் மணல் சார்ந்த இடம், கடல் கடல் சார்ந்த இடம். அப்போ உங்க இடத்துல இந்த இடத்துல மழையே நான் கேட்கிறேன், உங்க இடம் இல்ல, இது மழைதான்.
மலை சார்ந்த பகுதி. ரொம்ப மலையில குளுமையா இருக்கு பாருங்க. ஆமா. ம்
மழைன்னா என்ன? அசலம்.
ம்
அசலம் என்றால் மழை, அதானே?
சரி. கிரிதான் வேள்வி மலை, யாகம், முனிவர்கள்.
இது என்ன மழை? வேள்வினா யாகம் வளர்க்கிறது யாரு? முனிவர்கள் கூட்டத்தை சார்ந்தவன் யாரு?
என்னது?
முனிவர் கூட்டத்தை சார்ந்தவன் இந்த இடத்துல.
நீங்க
அப்ப எனக்கு சொந்தம் வளர்த்து உனக்கு சொந்தம்ன்றா?
நாங்க அடிவாரத்துல காவல் செய்யறோம், நீங்க எல்லாம் வந்து வேலை செய்யறதுக்கு பாதுகாப்பா நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.
எங்க அப்படி சொல்லு, எங்க காலையில மண்டி போட்டு
உங்களுடைய யாகம் சிறக்க நடக்கணும்னா நாங்க பாதுகாப்பா அந்த இடத்த பாதுகாத்து வச்சிருக்கோம்.
இருங்க, எங்க காலையில மண்டி போட்டு கிடத்து நீ காவல் காக்குறீங்க, அவ்வளவு விஷயம். அதுக்காக சொந்தம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது.
ஏன் தெரியுமா?
இந்த இடத்துல யாகம் செய்து விட்டு நீங்க எல்லாம் வேலை செய்து விட்டு நீங்க போயிருவீங்க.
நான் சொல்லுவேமா, சட்டப்படி பா.
அதை பாதுகாப்பது நாங்க, எங்களுக்கு தான் சொந்தம். உங்களுக்கு எப்படி சொந்தமாகும்?
இங்க பாருப்பா,
முனிவர்கள் ஆசையே அற்றவர்கள், உங்களுக்கு எப்படி இடம் வேணும்?
நாங்க விட்ட ஏவல், நாங்க விட்டது காவல்.
ஆனா என்ன, இப்பெல்லாம் முனிவர்களுக்கு ஜாமியார் ஊர்பட்ட இடமா இருக்கு.
நாங்க போட்ட ஏவல் செய்றீங்க. யாருக்கு? எங்களுக்கு தான் இருக்கும்.
அது எந்த இடம் பார்த்தாலும் உங்க இடமா தான் இருக்கு.
அது மட்டும் கிடையாதுமா, கற்றோருக்குத்தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
ம் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
ஏன்னா
சாமியா கட்டின்னு போனவருக்கு எதுக்கு எம்பிட்டு இடம்?
சட்டப்படி பார்க்க போனா தட்டுக்கெட்ட மனிதனுக்கு ஆடி இடங்கு வாழ்க்கையடா.
எட்டடி சொந்தம்னு முன்னாடி சொன்னாங்க, ஆறு அடி நிலைமை சொந்தமான அப்புறம் சொன்னாங்க, கையடி வாயடி செல்லாதடின்னு சொன்னாங்க.
நாலு நாலடி ரெண்டடி கட்ட வேண்ட. இப்ப எத்தனை அடி?
ஒன்னே முக்கால் அடியில் எழுதி வச்சுட்டு இப்ப எந்த அடியும் இல்லாம போய் சேரும்.
நாலடி என்பது நாலடியார் என்ற நூல்.
இளங்கடி என்பது குரலுடைய திரு குரல் என்று சொல்லக்கூடியது.
ஆஹ் இப்ப உங்க பிரச்சனை விஷயத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க.
ஆயுதம் எங்கே ஏந்தனா?
போர்க்களத்துக்கு முன்னால் கண்ணன் ஏந்தினாரே எங்கே?
பாரதம் படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
தெரிந்த கதை தெரியாத புராணம்னு இருக்கு.
கதை நீ எங்கிட்ட அளக்குறீங்களோ? தெரிந்த புராணமா தெரியாத கதையா? அந்த கதைக்குள்ள அம்மா கதை இழக்கிறாங்க. மகா இருமா
கதை அளந்தா தானே நீங்க இப்ப என்னமே தெரியாத பதில சொல்லணுங்க.
மகா பாரத போரிலே ஆயுதத்தை போருக்கு முன்னதாக கிருஷ்ண ஏந்தினானு எப்ப ஏந்தினா? எதற்காக தெரியுமா? யாரையும் கொல்வதற்காக அல்ல, யாரோடையும் போரிடுவதற்காக அல்ல, நாலு உயிரை காப்பாற்றுறதுக்காக ஆயுதம் ஏந்தினான்.
அப்புறம் அங்க மட்டும் ஆயுதம் ஏந்தி ஜெயத்திரனை கொல்ல பயன்பட்டாரு, இங்க மட்டும் எந்த உயிரை காப்பாத்தினாரு?
ஆமா, அது என்ன விஷயம் இருக்கு? ஏன்னா காக்கக்கூடியவன் பிறரை கொல்லுவானா?
காக்குவது மகாவிஷ்ணு தானே.
அதுதானே மகாவிஷ்ணு அவதாரம் தானே கிருஷ்ணரு. மகாவிஷ்ணு அவதாரம் தானே கிருஷ்ணன்.
ஆமா,
அப்புறம் எப்படி சொல்றீங்க? புரிஞ்சுக்கங்க. ஏன் ஏந்திரா, எதற்காக ஏந்திரான்ற விஷயத்தை சொல்றேன்.
சொல்லுங்க.
மா மகாபாரத போர் நிர்ணயிக்கப்பட்டாச்சு.
ஆமா.
இடத்துக்கு போர்க்களம் தயார் பண்ணணும்.
ம் ம்
அடர்ந்த காண்டவனத்துல, இந்த காண்டவனத்துல இடத்தை தேர்ந்தெடுத்தாச்சு. தேர்ந்தெடுத்தால் அந்த இடத்துக்கு பேர் குருட்சேத்திரம் பேர் வைக்கிறான் இல்லையா?
ஆமா,
அப்ப இந்த இடத்தை காட்டை சுத்தம் பண்ணணும். இந்த காடு அடர்ந்த காடை இன்னைக்கு நூறு நாள் வேலை பார்க்கிற மாதிரி நூறு ஒம்பளை நூறு ஆம்பளை வா ஆளுக்கு பாரு முள்ளு மரத்தெல்லாம் வெட்டி சுத்தப்படுத்த சொல்லி முடியுமா?
முடியாது.
எத்தனை நாளைக்கு பண்ண முடியும்?
மிகப்பெரிய இடம்ல.
ஆமா. அப்ப அத்தனை இடத்தை சுத்தம் பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு படைகள் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஜேசிபியை கொண்டாந்து இறங்கிட்டாங்க
ஆமா, கேட்கிறவன் காதுல என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்துல ஜேசிபி கொண்டு வந்தாங்களாம், சுத்தம் செஞ்சாங்களாம். ஐயா சொல்றாரு, எல்லாரும் கேட்டுக்கோங்க.
இல்லையா?
மகாபாரதத்துல ஜேசிபி கொண்டு வந்தாங்களாம்.
இருக்கா இல்லையா?
நம்புற மாதிரி சொல்றீங்களா சுவாமி? என்ன சுவாமி உங்களுடைய புராணம்?
ஏ நான் சொல்றது உண்மைதாமா?
இல்ல கேட்கிற மகாபாரதத்துல ஜேசிபி கண்டுபிடிச்சாங்களா?
ஆயிரம் என்ன
அது ஆயிரம் பேருக்கு மேல.
நீ நம்ம அவங்க மாதிரி நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க. ஆயிரத்தி ஐநூறு ஜேசிபி ஜேசிபி நீங்க இயந்திரம். நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
ஆமா ஆமா,
இது இருந்துச்சா இல்லை நிரூபிக்கவா? இப்ப நான் கேட்கிறேன், பறவையை கண்டான் விமானம் படைத்தான்.
சரி, கண்டிப்பா.
இதை உலகம் ஏத்துக்கிடுச்சுல.
ம் விமானம் படைத்தான், வானொலி படைத்தான்.
பறவையை கண்டான் எதிரொலி கேட்டான், இதை உலகம் ஏத்துக்கிடுச்சுல.
ம்
மீன்களை பாயும் நீரில் மீன்களை கண்டான் படகினை படைத்தான்.
ஆமா.
அதான் உண்மை.
ம்
எல்லாத்தையும் ஒரு ஜீவன் இயற்கையில கொடுத்த ஜீவனை வச்சு தானே கருவிகள் செய்ய ஆரம்பிச்சான்.
வழிமுறை மூலம் தான் மனுஷனே குரங்கின் பரிணாம வளர்ச்சி தானே சொன்னாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய காட்டை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த நீ சொல்லக்கூடிய இந்த இயந்திரம் இருக்கு இல்லையா, ஜேசிபி பொக்லைன் விஜய் விஜய் இருக்கு இல்லையா, இது எதனுடைய வடிவம்னா யானையின் வடிவம்.
ஆ ஆ
இதைத்தான் நான் சுருக்கமா சொன்னேன்.
ஓ,
யானை படை அப்படின்றத நான் அப்படி விழாவாரியாக இன்னைக்கு கலியுகத்துக்கு தக்கன வார்த்தையை மாத்தி காட்டினேன்.
நான் கூட ஆயிரத்தி ஐநூறு ஜேசிபி அந்த காலத்துல எங்கடா ஜேசிபின்னு கேட்டேன்.
இப்ப இல்லம்மா, அந்த இயந்திரம் பாருங்க, இப்படித்தானே தோண்டி எடுக்கும்.
ஆமா,
அது யார் எதை பொறுத்து இருக்கிறது? யானையின் தும்பிக்கையை கண்டான். ஓ, இப்படி ஒரு கருவியை சென்றால் எவ்வளவு பெரிய மரத்தையும் சாய்க்கலாம், எவ்வளவு பெரிய பள்ளத்தையும் தோண்டலாம் அப்படிங்கிற கண்டுபிடிச்சேன்.
வேறையும் புடுங்கி எடுக்கலாம்.
அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கிற வேலை.
ஓ, ஆயிரத்தி ஐநூறு ஜேசிபின்னா இப்ப ஆயிரத்தி ஐநூறு யானைகள் மூலமாக.
ஆயிரத்தி ஆயிரத்தி யானை படையை கொண்டு வந்து நிறுத்தி போர்க்களத்துக்கு இடத்தை சுத்தப்படுத்துறான். அப்ப கிருஷ்ணன் சொன்ன, அர்ஜுனை பார்த்து கூப்பிடுறேன், மாப்பிள்ளை வாடா, போர்க்களம் தயாராகிட்டு இருக்கு, நம்ம எந்த திசையில இருந்து அடிச்சா எந்த திசையில இருந்து அடிச்சா நாம வெற்றி காணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குடா, வாடா போன்னு சொல்லி தேர் எடுத்து கூட்டிட்டு வர்றான். வரும்பொழுது பார்த்தா ஈசானிய மூலையில இருந்து பாக்குறேன். யாரு? அர்ஜுனன் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன், கிருஷ்ணன் தேர் சாரதியா நிக்கிறான். பார்த்த உடனே படக்குன்னு கோபப்படுற மாதிரி கோபப்படுற மாதிரி இருக்க, நான் கோபப்படுறேன். அர்ஜுனுக்கு எப்படி சொல்றேன், டேய் மாப்பிள்ள படக்குன்னு அந்த வில்லம் போடுறானே. அர்ஜுனுக்கு திகைச்சு போயிட்டேன், என்னடா வில்லம் எடுத்து நான் பார் போர்க்களத்துல பாரதத்துல நான் போருக்கே வரமாட்டேன், ஆயுதம் ஏந்த மாதிரி சொன்னேன். நம்ம மாப்பிள்ள இவர் ஆயுதத்தை எடுக்க சொல்றாரு, அது போர் நடக்கிறதுக்கு முன்னதாகவே அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணான்ல.
பட்சம்
யோசனை பண்ண உடனே எடுத்து கொடுக்குறான் கை நடுங்கி. ஏன்னா கிருஷ்ணன் கேட்டு மறுப்பு சொல்ல முடியல.
கடவுள் அல்லவா?
அந்த நேரம் பார்த்து இந்த யானை என்ன பண்ணுச்சு, பெரிய ஒரு ஆலமரம், இந்த ஆலமர விருட்சத்தை என்ன பண்ணுச்சு, தன்னுடைய தும்பிக்கை இப்படி வாரி வளைச்சு அப்படியே சட்ட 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 சட்டன் அடிச்சு முறிச்சு ஒடிக்குது. ஒடிக்கும் பொழுது ஆகா அப்படின்னு இப்படி குறி வச்சான் பாருங்க. யானையை பார்த்து குறி வைக்கிறான் யார்? கிருஷ்ணன். ஆனால் குறி வச்சவன் என்ன பண்ண, ஓங்கி குறி விட்டவன் இவன் விட்ட அம்பு யானையை கொல்லாமல் யானையின் கழுத்துல இருந்த மணியை அறுத்து கீழே விழுகுது. அதோட விடுறா மாப்பிள்ள வச்சிரா அப்படின்னு விட்டுட்டேன். ஆனா அப்ப அர்ஜுனனுக்கு கொஞ்சம் ஒரு ஏளனமா சிரிப்பு.
என்ன
ஏண்டா வில்லுக்கு விஜய் நம்ம பேர் பெற்றவன், வேண்டா கூட்டு பிள்ளை போல தெரியுது, இத்தத்தண்டி யானையா இருக்கு, இதை கூட அடிக்க முடியும்னு சொல்லி ஏளனமா சிரிக்கிறான்.
ஒரு மணி அடிக்கிறதுக்கு தானே
அப்ப என்னாச்சு, இதை வாங்கிட்டு வச்சுட்டு பாடம் அப்படின்னு கூட்டி போயிட்டான். பிறகு பதினெட்டு நாள் போர் முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்சு கௌரவர் பக்கமும் பாண்டவர் பக்கமும் நிறைய பேர் செத்து குற்றுயிரும் குலையுமா கிடக்குறேன். அந்த நேரம் என்ன பண்றேன், மாப்பிள்ள வாடா, யார் பக்கம் எவ்வளவு இழப்பீடு போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லி தோல் மேல தோல் போட்டு மாப்பிள்ளையை கூட்டிட்டு வரேன். யாரு? அர்ஜுனனு கிருஷ்ணன். அப்படி வரும் பொழுது பார்த்தா திடீர்னு ஒரு இடத்தை தடுமாறி விழுக போறேன். விழுக போனவனை வாரி அணைச்சு அர்ஜுனை கட்டிக்கிட்டேன். காப்பாத்துற மாதிரி இப்படி தாங்கி பிடிச்சுக்கிட்டேன். தாங்கி பிடிச்ச என்ன கேட்கிறேன், ஏன் மாப்பிள்ள தாங்கி பிடிச்சுன்னு? இல்லடா அந்த போர் கிடக்கிறது கல்லு கல்லு கிடக்கும் போல முண்டு கொடுக்குற மாதிரி அதை ஓரமா நகட்டி போறான்னு சொல்லி பார்த்தா அது மணி. இவன் பாக்குறேன், ஏ அந்த மணி எடுத்து ஓரமா போடுறான். ஏன்னா பின்னால கண்ணை கட்டிக்கிட்டு காந்தாரி வர்றா, திருதராஷ்டிரன் வர்றேன், வயசான காலத்துக்கு தடுமாறி விழுந்துருவாங்க, இதை நகட்டி போடுறான்னு சொன்னால.
குந்தி தேவி வராங்க.
நகட்டி போடும் பொழுது பார்த்தால் அந்த மணியாகப்பட்டது கவுத்து கிடந்த இடத்துல நாலு புறா குஞ்சுகளோடு தாய் புறாவை சேர்த்து ஐந்து ஜீவன் அங்கே காப்பாற்றப்பட்டிருந்தது.
இதன் மூலமா என்ன தெரியுது அப்படின்னா, போர்க்களத்துல அன்னைக்கு ஆயுதம் ஏந்தலையில ஏந்திர மாதிரி வில்லம் எடுக்க சொன்னாங்க கிருஷ்ணன்.
என்ன?
ஏன் தெரியுமா? அந்த ஆலமரத்தை இந்த யானையாகப்பட்டது அடித்து சாய்க்கும் பொழுது அங்கே மரத்துல இருந்த புறா கூடு கட்டி இருந்துச்சு இல்லையா? இந்த புறா வந்து என்ன பண்ணுச்சு தெரியுமா? கிருஷ்ணனுடைய தோல்ல உட்கார்ந்து கிருஷ்ணா அபயம், கிருஷ்ணா அபயம், கிருஷ்ணா அபயம் என்று மூன்று முறை அடிச்சு சொல்லிட்டு போயிருச்சு. இதை கண்டவன் என்ன, அர்ஜுனன் ஆயுதத்தை எடுக்க சொன்னேன், எடுத்தான். அந்த குஞ்சுகளை நேரடியாக காப்பாற்ற முடியாமல் அந்த யானையின் கழுத்திருந்த மணிக்கு குறி வச்சேன். மணி கவுத்து அப்படியே ஒரு கோழி குஞ்சு அடைகாக்கிற பஞ்சாரம் போட்டத போல அன்னைக்கு நாலு புறா குஞ்சுகளை அடித்து காவல் காத்தது. இதுதான் அதற்கு உண்டான பயிர்.